என்னம்மா உத்து பார்த்துட்டு இருக்க? யாருன்னு தெரியல? இந்த வீட்டோட ஓனர் நாராயணன்.
என்ன
நீ கேட்கறது நல்லா தான் இருக்கு. வீட்டை வாடகைக்கு விட்டா நான் இங்க வரக்கூடாதா? உன் புருஷன் இருக்கும்போதே வாடகை ஒழுங்கா தரல. அவங்கிட்ட கேட்க போனா உத தான் கிடைக்கும். இப்போ உன் சூழ்நிலை தெரியும். நான் இப்ப என்ன பண்றது, நீயே சொல்லு. வாடகை தராம இருந்தா வீட்டை காலி பண்ணணும். அதான் அதானமா முறை. இந்த பிள்ளைகளை வச்சுட்டு நீ எங்க போவ? அந்த அளவுக்கு மோசமான ஆளு நான் இல்லை. ஆனா வாடகை எனக்கு வேணும். ஆனா அது காசா தான் இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஓ, உனக்கு ஒன்றும் புரியலையா? வாடகை விஷயத்த நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீயும் சில விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணணும். <laughs> ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணலைன்னா அப்புறம் எப்படி வாழ்றது? என்ன, நான் அப்பப்ப வருவேன்.
வெளிய போ, வெளிய போ. உன் வாடகை வந்து சேரும். ஆனா நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் கால ரெண்டுத்தையும் வெட்டிடுவேன். வெளிய போ, போ வெளிய.
உன்னை அப்புறமா நான் கவனிச்சுக்கிறேன்.
என்ன என்னாச்சுமா? அம்மா என்னம்மா ஆச்சு?
ஆ உட்காருங்க. வேலையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா? பிரச்சனை எதுவும் இல்லையே?
பிரச்சனை ஏதாவது இருந்தா நீங்க இருக்கீங்கல்ல பாத்துக்க.
நீங்க தலையிட்டதுனாலதான் கூலி விஷயத்துல முதலாளி கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு.
அது சரிதான். உங்க முன்னாடி முதலாளியே தோத்துட்டாரு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்பு கொடுத்தா தானே நல்லது.
ஆ.
என்னடா தாசு?
முதலாளி.
ம், என்னடா கட்சிக்காரன் வந்திருக்கான்? என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்கான்னு தெரியலையே. வேலைக்காரங்களோட அவனை அதிகமா பேச விடாதே. முதல்ல அவனை கூப்பிடு.
கூப்பிடுற முதலாளி.
வியாபாரம் இந்த ஏரியால மட்டும் இருக்கக்கூடாது முதலாளி.
ம்,
பொருள்கள் கடல் தாண்டணும். நம்ம கயரோட பெருமை வெளிநாட்டுக்கெல்லாம் தெரியட்டும். எப்படியோ தொழிலாளர்களுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும்.
இது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணித்தரேன்.
ம்
கூலி ஏற்றி கொடுக்கணும்னு சொன்னப்போ நீங்கள் என் பேச்சை கேட்டீங்கல்ல, அதுக்கு நான் பண்ணுற நன்றியாக இருக்கட்டுமே.
ம் ஆ, பிரச்சனை ஆகாம இருந்தா சரி.
ஒரு பிரச்சனையும் வராது. ஃபாரின் கம்பெனிக்காரங்க இங்கே வந்து நேராக பார்த்துட்டு போவாங்க.
ம் ஆ ஆ நீங்க சொன்ன அப்புறம் செய்யாம இருக்க முடியுமா?
அவங்க ஓகேன்னு சொன்னால் எல்லாம் ஓகே தான். அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
என்னடா? ஆ அப்படின்னா சரி, நானே வந்து பாக்குறேன்.
ஆ ஆகட்டும், சரி போலாம்.
நாம பொறுமையா உட்காந்து அப்புறம் பேசுவோம். வாங்க. ஆ ம் என்னடா சங்கு,
நீங்க சொன்ன மாதிரி சொல்லியிருக்கேன், எப்படி வந்துடும், பிரச்சனை இல்லை.
நீ வாய மூடு.
பாத்தீங்களா முதலாளி, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
ம் ஆ உள்ளவா வாமா. என்னம்மா எப்படி போயிட்டு இருக்கு? அவனை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சதா என்ன? நானும் அவனை தேடிட்டு தான் இருக்கேன் இல்லையாடா? ம் அவன் நம்ம கிட்ட மாட்டாமலா இருப்பான்.
ஆமா, நீ சும்மா வந்தியா இல்ல முதலாளி கிட்ட ஏதாவது உதவி கேட்டு?
எனக்கு இங்க ஏதாவது ஒரு வேலை.
ஐயோ, உனக்கு ஏத்த மாதிரி இங்க என்ன வேலை இருக்கு? ஏடா தாசு, இவளுக்கு நாம என்ன வேலை கொடுக்கலாம்?
இங்க வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமா, அதுவும் வேலை தெரியாம செய்யறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா.
இருந்தாலும் அவளுக்கு வேலை இல்லைன்னு எப்படிடா சொல்ல முடியும்? நீ ஒரு வேலை பண்ண, நீ இவளை கூட்டிட்டு போய் எல்லா இடத்தையும் காட்டு. இவளுக்கு என்ன வேலை பிடிக்குதோ அந்த வேலையை செய்யட்டும். கூட்டு போடா, நீ போமா. ம்
வாமா வா. கார்த்திகேயன் போனதுக்கு அப்புறம் அந்த வேலையெல்லாம் செய்யறது நான் தான். அவனை நம்பினதுக்கு முதலாளிக்கு பெரிய ஆப்பா வச்சுட்டு போயிட்டான்.
மாரிமுத்தக்கா, அங்க யார் வராங்கன்னு பாருங்களேன். கார்த்திகேயனோட பொண்டாட்டி.
ஏமா கொஞ்சம் வேகமா தான் நடக்கிறது, வெயில் வர்றதுக்கு முன்னாடி கொண்டு போடு. நான் சொல்ற மாதிரி கேட்கலன்னா என்ன நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். நீ நடமா.
இவ சரியில்லை, அதனாலதான் அவன் விட்டுட்டு போயிட்டான். இங்க வந்து அதிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறான்.
அதேதான்.
அவளை குத்தம் சொல்லி என்ன பண்றது? ஒவ்வொருத்திங்க பண்ற வேலையால அவ புள்ள குட்டிங்களோட ரோட்ல நிக்கிறா.
யாரடி இப்ப ஜாட பேசிக்கிட்டு இருக்கிற? என் பொண்ணெல்லாம் யாரையும் வலை வீசி புடிக்கல. அதோட வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க ஒழுங்கா இருந்தா ஆம்பளைங்க எங்கேயும் போக மாட்டாங்க. இவ குணங்கட்டு போனதுனாலதான் நான் இன்னைக்கு ஒரு சொம்பு தண்ணி கூட மொண்டு கொடுக்க ஆள் இல்லாம தனி மரமா நிக்கிறேன். இவளுக்கு பயந்துதான் என் பொண்ணு ஊரை விட்டு ஓடி போனா.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப இந்த பொண்ண குறை சொல்லிட்டு இருக்காளுங்க.
இங்க ஒரு ஆளா இல்லன்னு நீ என்னைக்கு நினைக்காத. நீ
பாரு, ஒழுங்கா வேலையை செய்ய, இல்லன்னா வேலையை விட்டு அனுப்பி
போய் வேலையை பாரு.
இப்படித்தான், நீ எதையும் கண்டுக்காதம்மா, அத அப்படிதான் கத்திட்டு கிடக்கும். உனக்கு என்ன உதவி வேணாலும் நான் இருக்கேன்ல.
இவளும் முதலாளிக்கு ரொம்ப வேண்டியவ போல இருக்கு.
இல்லனா இந்த தாஸ் அவளை இப்படி பாத்துப்பானா? இந்த மாதிரி எத்தனை பேரை நம்ம பாத்திருப்போம்.
வாய் பேசிட்டு இருக்காம வேலையை பாருங்கடி.
அப்படி சொல்லு.
ஆ, எல்லாம் யோக்கியமானவளுங்க தான், வேலையை பாருங்க.
ஏதாவது புரியுதா? வா, நான் காட்டுறேன் வா. ஆ, தள்ளு தள்ளு, அப்படி தள்ளுமா.
நான் சொல்லி கொடுப்பேன் மேஸ்திரி.
நீ முதல்ல ஒழுங்கா வேலை செய். சொல்லி கொடுக்குறாளா? இப்படி வாமா, இது ஒண்ணும் கஷ்டமான வேலையில இல்ல, இப்பவே நம்ம ஆரம்பிச்சிடலாம் வா.
அக்கா
நீங்க அந்த பக்கம் போங்க, நீ வாமா.
வேலையை கொஞ்சம் சீக்கிரமா கத்துக்க, இல்லைன்னா இங்க தாக்கு பிடிக்க முடியாது.
அசல் வட்டியுமா ஐநூறு ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. ஆண்டனி சரியில்லைன்னு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனா என்கிட்ட எல்லாம் அவன் பருப்பு வேவாதுன்னு உனக்கு தெரியும்ல. பழையது இல்லையாடி? ம் ம் எப்போ இந்த தோசை தானே. சரி, சட்னியை ஊத்து. ஆண்டனி இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வருவான். அவனை இன்னைக்கு கையும் களவுமா பிடிக்கிற.
உங்களுக்கு இந்த காசு வட்டி இத பத்தி மட்டும் தான் கவலை.
ம், உனக்கு என்ன சொல்லுவ? நான் தானே கஷ்டப்படுறது. எவ்வளவு காசு ஒவ்வொருத்தனும் என்ன ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் கொஞ்சம் உன் தான தர்மத்திலயும் வச்சுக்கோயேன்.
நல்ல விஷயம்தான். அட, நீங்க எப்ப வந்தீங்க? எங்கேயாவது வெளியில போறியா?
ம், தீபண்ண முதலாளியோட கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு.
உன்னால எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்?
வாழ வேண்டாமாக்கா, பிள்ளைய பட்னி போட முடியாதுல்ல. இவளை பத்தி தான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. தனியா விட்டுட்டு எப்படிக்கா போறது?
அத பத்திலாம் நீ கவலைப்பட வேணாம். நீ வர வரைக்கும் அவ இங்கே இருப்பா, எனக்கு ஒரு துணையா. அப்படிதானே?
ஒழுங்கா சமத்தா இருக்கணும் அக்கா.
நீ நிம்மதியா போயிட்டு வா. வாடா குட்டி.
ருக்மணி, சீக்கிரம் வந்துரு, முதலாளிக்கு தெரிஞ்சா கத்துவான்.
அந்த ஆளு இவள ஒன்னும் சொல்ல மாட்டாரு.
அதுவும் சரிதான்.